நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். தேவேந்திர குல வேளாளர் மக்களை ஏமாற்றும் பாரதிய ஜனதா கட்சி, இதை வந்து நான் சொல்லலை, ஐயா கிருஷ்ணசாமி அவர்களே என்ன பண்ணியிருக்காரு, ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து பேசியிருக்காரு. தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு இந்த பாஜக தொடர்ச்சியாக துரோகம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க நாங்கள் நம்பி நம்பி ஏமாந்து போயிட்டோம் அப்படின்னு சொல்லி ஐயா கிருஷ்ணசாமி அவர்களே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக ஒரு ப்ரெஸ் மீட்ல வந்து பேசியிருக்காரு. இது நாள் வரைக்கும் வந்து பாஜகவுக்கு எதிர்முனையில் நின்று அரசியல் செய்து கொண்டிருக்கின்ற நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் சொன்ன அதே கூற்றை தற்பொழுது ஐயா கிருஷ்ணசாமி அவர்களும் வந்து ஒப்புக்கொண்டிருக்காரு. அதான் மக்களே, நம்ம யூடியூப் சேனலில் பல வீடியோக்கள் பேசியிருக்கோம். அதில் தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு இந்த பாஜக எப்படி எப்படிலாம் துரோகம் செய்கிறாங்க, எப்படி எப்படிலாம் ஒரு செயல் திட்டங்கள் வகுத்து அதன் மூலமாக பிரித்தாளும் சூழ்ச்சியின் மூலமாக இந்த மக்களை எப்படி எப்படிலாம் வஞ்சிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயத்த நம்மளோட யூடியூப் சேனலில் பல வீடியோக்களில் பேசியிருக்கோம். பாஜக கூடயே கைகோர்த்து கொண்டு ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் எப்படி இந்த ஜாதிய முரண்கள் எல்லாமே ஒழிக்க போறாரு அப்படின்னு சொல்லி ஐயா கிருஷ்ணசாமி அவர்களையுமே நோக்கியும் கூட பல கேள்வி எல்லாமே எழுப்பியிருக்கோம், நம்ம யூடியூப் சேனலில் எழுப்பியிருக்கோம். அது கூட நிறையா தோழர்கள் நமக்கு கால் பண்ணி பேசுனாங்க. தோழர், நீங்கள் பேசுகிறது தவறு, பாஜக ஒருபோதும் தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு துரோகத்தை இழைக்க மாட்டாங்க, நீங்கள் வந்து தவறான தகவல் வந்து பகி பகிராதீங்க, ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் போகின்ற அந்த திசைவெளி போக்கு என்பது சரியான திசைவெளி போக்கு அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட நிறையா நபர்கள் ஃபோன் கால் மூலமாக தர்க்கம் எல்லாமே பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு, ஐயா கிருஷ்ணசாமி அவர்களே ஓப்பனாக சொல்கிறாரு, அவரே ஓப்பனாக சொல்கிறாரு. நாம் அன்னைக்கு சொன்ன கருத்தியல்களை தான் இன்னைக்கு வந்து அவரே ஓப்பனாக சொல்கிறாரு. ஆமாம், பாஜக வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு துரோகம் இழைத்து விட்டது அப்படின்னு சொல்லி ஓப்பனாகவே சொல்கிறாரு. அன்னைக்கு நாம சொன்ன கருத்தியல்கள் எல்லாமே பொய் அப்படின்னா, பாஜக மீதான விமர்சனங்கள் நாம வைத்தது எல்லாமே பொய் அப்படின்னா, ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் மீது வைத்த அந்த விமர்சனங்கள் எல்லாமே பொய் அப்படின்னா, இன்னைக்கு ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் பேசிய பேச்சுகளும் கூட பொய். இன்னைக்கு அவர் பேசிய பேச்சுகள் எல்லாமே உண்மை அப்படின்னா, அன்னைக்கு நாம பேசிய பேச்சுகள், பாஜக மீது வைத்த விமர்சனங்கள் எல்லாமே உண்மை. கரெக்டுங்களா? ம் சரி, ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் பிரஸ் மீட்ல என்ன பேசியிருக்காரு அப்படின்ற விஷயத்தை இப்போ நான் ப்ளே பண்றேன், நீங்களே பாருங்க.
அடிப்படையில் நாங்கள் எல்லா விஷயத்தையும் அவங்க
சார், பல்வேறு காலகட்டங்களில் உங்களுடைய பொதுக்கூட்டங்களில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு ஒரு உரிய அங்கீகாரம் கிடைக்கும்னு சொல்லி பல்வேறு இடங்களில் பேசியிருக்கீங்க.
ம்
அமித்ஷா பல்வேறு இடங்களில் மீட்டிங்கில் போடும்போது கூட உங்களுடைய கம்யூனிட்டிக்கு வந்து பிசி பொன்னாடை கொண்டு வரணும் அப்படின்றதுல பல்வேறு உறுதிகள் வாக்குறுதி அளிச்சிருந்தாங்க. இது வரைக்கும் செயல்படுத்தல. இது இது போன்ற கோரிக்கையை முன்னிறுத்த கட்சி கூட்டணி வைக்கிற வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இப்போ வந்து இன்னும் ரொம்ப வெரி ஏர்லி. இப்போ வந்து நாங்கள் அந்த கோரிக்கையெல்லாம் எத்தனை நாளோ நாங்கள் சொல்லி அதெல்லாம் காலம் கடந்து போச்சு, அவங்களும் கைவிட்டாங்க. அதனால் அவங்க செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கையெல்லாம் இல்லை. அதனால் இப்பொழுது வந்து கோரிக்கைகளை வந்து எந்த கோரிக்கை வைக்கிறது, இது வந்து நாடாளுமன்ற தேர்தல், இது தமிழ்நாட்டினுடைய ஏழு கோடி மக்களுடைய ஒட்டுமொத்த நலன் தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இன்றைக்கி வந்து ஒரு வலுவான குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்கணுங்கிறது தான் எங்களுடைய எண்ணம். எனவே அதை நோக்கி மட்டுமே நாங்கள் இருக்கிறோங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து பலனளிக்கக்கூடிய வகையில் ஒரு வாய்ஸ் அங்கே வேணுங்கிறது தான். இப்போ இதே பாருங்கள், இப்போது எத்தனையோ பிரச்சனைகள் பேசப்படுது, ஆனால் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து எந்த நலனும் வந்து சேரல. ஸோ ஒரு வாய்ஸ் வந்து ஸ்ட்ராங்கான வாய்ஸ் இருக்கணுங்கிறது தான். அதுக்காகத்தான் நாங்கள் வந்து
தென் மாவட்டங்கள்.
பார்த்தீங்களா, அந்த ப்ரெஸ் மீட்டில் ஒரு பத்திரிகையாளர் ரொம்ப தெளிவாக கேட்குறாரு, அமித்ஷா அவர்கள் இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்களை வந்து பிசி பட்டியல் கொண்டு போகிறோம் அப்படின்னு சொன்னாங்களே, ஏன் செய்யலை அப்படின்ற மாதிரி ஒரு பத்திரிகையாளர் ரொம்ப தெளிவான கேள்வி வந்து கேட்குறாரு. அதுக்கு ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் சொல்கிறாரு, ஆமாம் அவங்க வந்து செய்யலை, நாங்கள் வந்து பாஜகவை நம்பி நாங்கள் ஏமாந்து போயிட்டோம் அப்படின்ற விஷயத்தை தூக்கி முன் வைக்கிறார். ஏமாறலாம் செய்யலை, சந்தர்ப்பவாத அரசியல் பண்ணுறாரு ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள். ஒரு சந்தர்ப்பவாத அரசியல் பண்றாரு. ஏன்னா பாஜகவுடைய நிலைப்பாடு என்பது நாங்கள் உங்கள் பட்டியல் வெளியேற்றம் தாரோம் தாரோன்னு சொல்லி அரசியல் காலம் கடத்துவது தான் பாஜகவுடைய நிலைப்பாடே. இது எல்லாருக்குமே தெரியும். அதாவது மக்களே, ஒரு பட்டியல் வெளியேற்றம் தருகின்ற உரிமை யாரு கையில் இருக்குன்னு பார்த்தோம்னா மத்திய அரசாங்கத்தினுடைய கையில் தான் இருக்குது. நாம் நினைக்கிற மாதிரி மாநில அரசாங்கத்தினுடைய கையில் வந்து கிடையாது. அதாவது இந்த தமிழ்நாட்டினுடைய அரசாங்கத்தினுடைய கையில் கிடையாது. தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் என்ன பண்ணலாம் அப்படின்னா பரிந்துரைகள் வேணா பண்ணலாம், பட்டியல் வெளியேற்றம் உங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி பரிந்துரைகள் வேணா பண்ணலாம். ஆனால் அரசியலமைப்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்து பட்டியல் வெளியேற்றம் கொடுக்கின்ற உரிமை யாரு கையில் இருக்குன்னு பார்த்தோம்னா மத்திய அரசாங்கத்தினுடைய கையில் தான் இருக்குது. இந்த பத்து வருஷம் யார் ஆட்சியில் இருந்தாங்க? கிட்டத்தட்ட ஒரு ஒன்பதே முக்கால் வருஷம். இந்த பத்து வருஷம் யார் ஆட்சியில் இருந்தாங்க? பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சியில் இருந்தாங்க. அப்போ பாரதிய ஜனதா கட்சி நினச்சிருந்தாங்க அப்படின்னா எப்பயோ பட்டியல் வெளியேற்றம் கொடுத்துருந்துருக்கலாம். ஆனால் கொடுக்கல. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுடைய ட்ரம்ப் கார்டே யாருன்னு பார்த்தோம்னா தேவேந்திர குல வேளாளர் மக்கள் தான். அவங்கள வச்சு தான் அரசியல் சூழ்ச்சிகள் எல்லாமே பண்ணணும். இந்த பட்டியலின மக்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மெஜாரிட்டி இருக்காங்க இல்லையா, எஸ்சி மக்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மெஜாரிட்டி இருக்காங்க இல்லையா, இந்த மெஜாரிட்டி என்று சொல்லப்படுகின்ற ஐடியாலஜியை உடைச்சா மட்டும்தான் பாஜகனால சர்வே பண்ண முடியும். சரிங்களா? அதற்காக தான் இந்த கிளாஷஸை உருவாக்கிக்கிட்டே இருக்கிறது தொடர்ச்சியாக. கிளாஷஸ், அது எஸ்சி எஸ்சி கம்யூனிட்டிக்குள்ளே இருக்கிற மக்களுக்குள்ளேயே வந்து கிளாஷஸை தொடர்ச்சியாக உருவாக்கிற முரண்பாடுகளை வளர்த்துக்கிட்டே இருக்கிறதா அவங்களுக்கு வேலை. அவங்க நினச்சிருந்தாங்கன்னா என்னைக்கோ செஞ்சிருக்கலாம். பட்டியல் வெளியேற்றங்கள் கொடுத்து என்னைக்கோ வந்து தேவேந்திர வேளாளர் மக்கள் வந்து பட்டியல் வெளியேற்றத்தை கொண்டு போயிருக்கலாம். ஆனால் பாஜக பண்ணவே இல்லை. பாஜக பண்ண மாட்டாங்கன்ற விஷயத்தை வந்து நாமளும் சொன்னோம். நிறைய அரசியல் கட்சி தலைவரும் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. பாஜக வந்து ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயத்த தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் நம்ம கையா கிருஷ்ணசாமி அவர்கள் இது நாள் வரைக்கும் வந்து ஒம்பது பத்து வருஷமாக பாஜக அரசாங்கத்துக்கு தொடர்ச்சியாக முட்டு கொடுத்துக்கிட்டே தான் இருந்தார். இவங்க வந்து பட்டியல் வெளியேற்றம் தந்துருவாங்க தந்துருவாங்கன்னு. ஆனால் வந்து ஒரு மூத்த முதுபெரும் அரசியல்வாதியாக இருந்து கொண்டிருக்கின்ற ஐயா கிருஷ்ணசாமி அவர்களுக்கு தெளிவாக தெரியும் பாஜக பட்டியல் வெளியேற்று வெளியேற்றம் தரமாட்டாங்க, இதை வச்சு தான் அவங்க அரசியல் பண்ணுவாங்க அப்படின்ற விஷயம் தெளிவாக தெரியும். ஆனால் தெரிந்திருந்த போதிலும் கூட இன்னைக்கு ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் இது நாள் வரை முட்டு கொடுத்துட்டு இன்னைக்கு அவர் ஓப்பனாக வெளியே சொல்ல வேண்டிய தேவைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து கூட்டணிக்கு யாரும் கூப்பிடவே இல்லை. இதான் யதார்த்தமான உண்மை. ஸோ அந்த விரக்தியின் வெளிப்பாடாக பாஜகவுடைய உண்மைத்தன்மைகள் எல்லாமே போட்டு உடைக்கிறாரு. இப்போ பாஜகவுடைய உண்மைத்தன்மைகளை வந்து போட்டு இன்னைக்கு உடைக்கிறாரு அப்படின்னா, அப்போ இதனால் வரைக்கும் மௌனம் காத்தார் அப்படின்னா, அப்போ தேவேந்திர குல வேளாண் மக்களுக்கு வந்து கிருஷ்ணசாமி அவர்களே துரோகம் செஞ்சிருக்காருன்னு தானே அர்த்தம். அவரே துரோகம் தான் செஞ்சிருக்காரு. உண்மை நிலைப்பாடுகள் வந்து சொல்லியிருந்திருக்கணும் வெளியில. உண்மை நிலைப்பாடுகள், பாஜகவுடைய உண்மை நிலைப்பாடுகளே இதுதான். அவங்க தொடர்ச்சியாக ஏமாற்றுவாங்க. அவங்க நினச்சாங்க அப்படின்னா இப்படின்ற செகண்ட்குள்ளே வந்து ஒரு கூட்டத்தொடரில் ஒரு மசோதா தாக்கல் பண்ணி அதன் மூலமாக பட்டியல் வெளியேற்றம் கொடுத்துருவாங்க. ஆனால் கொடுக்கல கொடுக்கல கொடுக்கவும் மாட்டாங்கன்றது அவருக்குமே தெரியும் இல்லைங்களா? ஸோ அப்போ ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் இது நாள் வரைக்கும் மௌனம் காத்ததே இந்த மக்களுக்கு பாஜ இந்த தேவேந்திர குல வேளாண் மக்களுக்கு செய்த துரோகம் அப்படின்றத இந்த காணொலி வேலை நான் சொல்லிக்கிறேன். ஸோ பாஜகவுடைய முக்கியமான செயல் திட்டமே என்ன அப்படின்னு பார்க்குறப்ப, இவங்க வந்து பட்டியலின மக்கள் என்று சொல்லப்படுகின்ற ஐடியாலஜி ரீதியாக அணி சேர்ந்து விடக்கூடாது. அவங்களுக்குள்ளேயே முரண்பாடுகளை வள தொடர்ச்சியாக வளர்த்துக்கிட்டே தான் இருக்கணும். இதான் அவங்களுடைய தலையாய நோக்கமே. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துங்க, இன்றைக்கி தேவேந்திர குல வேளாண் மக்கள் வந்து பல நபர்கள் அரசாங்கத்தினுடைய உயர் பதவிகள் இருக்கிறாங்க. அதே மாதிரி பறையர் மக்களுடைய நிறையா நபர்கள் அரசாங்கத்தினுடைய உயர் பதவிகள் இருக்கிறாங்க. அருந்ததியின மக்களுடைய நிறையா பிரதிநிதிகள் கூட அரசாங்கத்தினுடைய உயர் பதவிகளில் இருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே நமக்கு என்ன எதன் மூலமாக கிடைச்சு அப்படின்னா, இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி நமக்கு வழங்கப்பட்ட இடஒதுக்கீட்டு முறையின் மூலமாக தான் நமக்கு இந்த மாதிரிலாம் உரிமைகள் எல்லாமே கிடச்சி. இதான் யதார்த்தமான உண்மை. ஸோ நமக்கு வந்து இந்த பட்டியலின மக்களுக்கு ஏதாச்சும் துரோகங்கள் இழைக்கப்படுகின்ற பொழுது, அவருடைய உரிமைகள் பறிக்கப்படுகின்ற பொழுது, இவங்க பட்டியலின மக்கள் என்று சொல்லப்படுகின்ற ஐடியாலஜிகள் ரீதியாக அணிதிரண்டு தங்களுடைய உரிமைகளை கேட்டுவிடக்கூடாது. ஏன் வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டும் அரசாங்கத்தினுடைய உயர் பதவிகள் இருக்கிறாங்க, ஏன் நாம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு, அதை எப்படி சொல்கிறது, பட்டியலின மக்கள் என்று சொல்லப்படுகின்ற ஐடியாலஜிக்கல் ரீதியாக ஒன்று சேர்ந்து விடக்கூடாது, ஒன்று சேர்ந்து கொஸ்டின் ரைஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற விஷயத்தில் நம்ம பாஜக வந்து தெளிவாக இருக்கிறாங்க. அதான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தொடர்ச்சியாக இந்த முரண்பாடுகளை வளர்க்கும் விதமாக என்ன பண்ணியிருக்காங்க, பிரித்தாளும் சூழ்ச்சிகள் எல்லாமே அவங்க பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ ஒன்றும் கிடையாது மக்களே, இன்றைக்கி வந்து யூஜிசி, அதாவது யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கமிஷன், இவங்களுடைய வேலையை என்ன அப்படின்னா, நம்ம இந்திய நாட்டில் இருக்கிற பல்கலைக்கழகங்கள் இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையுமே நெறிப்படுத்துவது, முறைப்படுத்துவது, இதான் வந்து யூஜிசி, அதாவது யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷனுடைய வேலையே. இப்போ தமிழ்நாட்டில் சென்னை ஐஐடி வந்து இருக்குது. அதே மாதிரி இதர பின்ன வெளி மாநிலங்கள் எல்லாத்துலேயுமே வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய இது கல்வி நிலையங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த கல்வி நிலையங்கள் எல்லா இடங்கள்லையுமே வந்து இடஒதுக்கீட்டு முறை வந்து இருக்குது. பேராசிரியர் நியமனங்கள், துணை பேராசிரியர் நியமனங்கள், இது எல்லாமே வந்து இடஒதுக்கீட்டு முறையின் அடிப்படையில் அந்தந்த கம்யூனிட்டிக்கு வந்து இத்தனை இடங்கள் கொடுக்கணும், ஆசிரியர் பதவிகள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சட்டம் இருக்குது, இடஒதுக்கீடு சட்டம் இருக்குது. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு வந்து சென்னையில் எடுத்துங்க, சென்னை ஐஐடி எடுத்துங்க, இது வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு நிறுவனம், கல்வி நிறுவனம். அதில் சென்னை ஐஐடியில் வந்து பிசி கம்யூனிட்டிக்கு வந்து ஒரு ஐம்பது இடம் இருக்குது, பேராசிரியர் வந்து நியமனங்கள் பண்ணணும் அப்படின்னா அங்கே வந்து வெறும் இருபது நியமனம் பண்ணியிருக்காங்க.
எம்பிசிக்கு அதே மாதிரி தான். எம்பிசிக்கு வந்து ஒரு ஐம்பது இடம் நிரப்பணும் அப்படின்னா அங்கே வந்து ஒரு இருபது இடம் தான் நிரப்பியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி மக்கள் வந்து ஒரு அறுபது இடம் நிரப்பணும் அப்படின்னா அங்கே வந்து வெறும் பத்து இடங்களை தான் நிரப்பியிருக்காங்க. அப்போ மீதி இருக்கிற இடங்கள்லாம் யார் இருக்கிறா? யார் இருக்கிறா? அங்கே யார் இருக்காங்கன்னா வந்து பார்ப்பனியர்கள் தான் இருக்கிறாங்க. மீதி இடங்கள் எல்லா இடங்கள்லுமே யார் இருக்காங்கன்னா பார்ப்பனியர்கள் தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த பார்ப்பன சமுதாயத்தை நோக்கி நம்ம கேள்விகள் எழுப்பிவிடக்கூடாது என்ற காரணத்துக்காக இவங்க பட்டியலின மக்கள் என்று சொல்லப்படுகின்ற ஐடியாலஜிக்கல் ரீதியாக அணிந்திருந்து விடக்கூடாது என்பதற்காக, அப்படி பார்ப்பன எதிர்ப்பாளர்கள் என்று சொல்லப்படுகின்ற ஐடியாலஜிக்கல் ரீதியாக அணிதிரண்டு விடக்கூடாது என்பதற்காக என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி பிரித்தாளும் சூழ்ச்சி எல்லாமே வேலை பார்க்குறாங்க. ஸோ இந்த யூஜிசி கிராண்ட் கமிஷன் நான் சொன்னேன் இல்லையா, அந்த யூஜிசி கிராண்ட் கமிஷன் அவங்க வந்து புதியதாக ஒரு சட்டங்களை கொண்டு வராங்க. என்ன அப்படின்னா பிசி கம்யூனிட்டிக்கு வந்து வேலைக்கு வந்து ஆட்கள் வந்து விண்ணப்பங்கள் போடுறாங்க இல்லையா, அப்போ விண்ணப்பங்கள் ஒரு வேளை வரலை அப்படின்னா மீதி இருக்கிற அந்த இடங்கள் எல்லாத்தையுமே தூக்கி பொது பிரிவினருக்கு கொடுத்துடலாம். ஆல்ரெடி வந்து இந்த பிசி எம்பிசி மக்கள் வந்து இடஒதுக்கீடு வந்து மறுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது அந்த அந்த கல்வி நிறுவனங்களில். ஒருவேளை வந்து அப்ளிகேஷன் வரல அப்படின்னா யூஜிசி வழிகாட்டுதலின்படி அந்த வராத இடங்கள் பணி நியமனங்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே பொது பிரிவினர் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி யூஜிசி சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. மத்திய அரசாங்கத்தினுடைய தூண்டுதலின் பேரில் சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ உங்களுக்கு புரியுதா? பாஜகவுடைய செயல் திட்டங்கள் வந்து இதுதான் இதுதான் நமக்குள்ளேயே பிரித்தாலும் சூழ்ச்சிகள் எல்லாமே ஏற்படுத்தி அதன் மூலமாக பாஜக தூக்கி இது பார்ப்பனியர்களை தூக்கி உச்சாணி கும்பல உட்கார வைப்பதுதான் அவங்களுடைய தலையாய வேலையே. ஏன்னா பாஜக கட்சி ஆரம்பிக்கப்பட்டதை யாருக்காக ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா ஆர்எஸ்எஸ் சித்தாந்தங்களை தான் மையப்படுத்த ஆரம்பிக்கப்பட்டது. ஆர்எஸ்எஸ் சித்தாந்தங்கள் என்ன? பார்ப்பனியர்களுடைய வாழ்வுகளை வந்து மேம்படுத்தணும். இதுதான் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தங்கள். ஸோ பார்ப்பனியர்களுடைய வாழ்வுகளை மேம்படுத்த வேண்டும் என்றால் பார்ப்பனர்களை நோக்கி நம்ம யாருமே கேள்விகள் எழுப்பிவிடக்கூடாது. பார்ப்பனர்களை நோக்கி நம்ம கேள்வி எழுப்பிவிடக்கூடாது அப்படின்னா நம்ம யாருமே வந்து பட்டியலின மக்கள் என்று சொல்லப்படுகின்ற ஐடியாலஜிலிருந்து ஒன்று சேர்ந்து விடக்கூடாது. இல்லாட்டி பார்ப்பன எதிர்ப்பாளர்கள் என்று சொல்லப்படுகின்ற ஐடியாலஜிக்கல் ரீதியாக ஒன்று சேர்ந்து விடக்கூடாது. ஸோ இதை தான் வந்து பாஜக வந்து செயல் திட்டமாக வகுத்து அதன் மூலமாக தமிழ்நாட்டில் அமல்படுத்திக்கிருக்காங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து பட்டியலின மக்களுக்குள்ள வந்து சூழ்ச்சிகள் ஏற்படுத்தணுமே இப்படி தான். இப்போ வந்து நீ வந்து பள்ளர்கள் என்று சொல்லப்படுகின்ற பேர் வந்து ஒரு இழிவான பேராக வந்து இருக்குது. தேவேந்திர குல வேளாண் மக்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி பள்ளர்ன்ற பேர் தான் வந்து பயன்படுத்தினாங்க. இன்னும் ஒரு நூறு வருஷத்துக்கு பின்னாடி வந்து devendrakula velalar என்று சொல்லப்படுகின்ற பேரே வந்து எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி அப்பையும் கூட அரசியல் நடக்கும், சொல்ல முடியாது, அப்பையும் கூட அரசியல் நடக்கும். ஸோ வந்து ஒவ்வொரு காலகட்டங்களிலுமே ஒவ்வொரு பேர்கள் வந்து பெருமையான பேராகவும் இழிவான பேர்களாகவும் பார்க்கப்படுகின்றது. இதுதான் யதார்த்தமான உண்மை. ஸோ இவங்க வந்து இதை மையப்படுத்தி அரசியல் பண்ணுறாங்க. இதை மையப்படுத்தி அரசியல் படுத்தி அதன் மூலமாக என்ன பண்ணுறாங்கன்னா பிரித்தாளும் சூழ்ச்சியில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. ஸோ பாஜக வந்து இந்த மாதிரி தான் தேவேந்திர வேளாண் மக்களுக்கு தொடர்ச்சியாக துரோகம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பல வீடியோக்கள் நம்ம பேசியிருந்தோம். ஆனால் இன்றைக்கி ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் அதனை உறுதிப்படுத்தும் விதமாக இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா தன்னுடைய கருத்தியல் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ அவர் வந்து பதிவு பண்ண கருத்தியல்கள் உண்மையான கருத்தியலாக இருந்த போதிலும் கூட இது நாள் வரைக்கும் அவர் ஏன் வாய் திறக்கல அப்படின்னு தான் நம்முடைய கேள்வியே. ஸோ அவருடைய அரசியல் என்பது ஒரு சந்தர்ப்பவாத அரசியலாக இருந்து கொண்டிருக்கின்றது என்பதனை கூறிக்கொண்டு நம்ம தேவேந்திர குல வேளாளர் மக்கள் எப்படி பாஜகவை புறக்கணிக்க வேண்டுமோ அதே மாதிரி கிருஷ்ணசாமி அவர்களுமே புறக்கணிக்க வேண்டும் அப்படின்றதையும் கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.